பெருமாள் மணி, நீங்க சிந்தனினுடைய ஆர்குமெண்ட்டை நீங்க பார்த்திருக்கலாம், திரு ராமசுப்ரமணியன் அவர்கள் வைத்த வாதத்தையும் பார்த்திருக்கலாம். Haryana விலேயே லிட்ரஸி ரேட் எந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு? இன்னைக்கு கிட்டத்தட்ட 43.7 லட்சம் வாக்காளர்களுக்கான நிலைமை என்னவாக இருக்கிறது? அப்படியே அவர்களை எல்லாம் எலிமினேட் பண்ணிட்டீங்க. இதுதான் நம்ம நீங்க சொல்ற ஜனநாயகமான்றதான் என் கேள்வி. நீங்க எப்படி பார்க்கிறீங்க இந்த குறைந்தபட்ச கல்வி தகுதியை எப்படி பார்க்கிறீங்க? Haryana வில் இது அமல்படுத்தப்படுகிற போது ஒரு 44 லட்சம் வாக்காளர்களுக்கு உள்ளுக்கு வர முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தியாச்சு. இது என்ன ஜனநாயகம்ன்றதான் என் கேள்வி.
ம். அதாவதுங்க, இப்போ இந்த விவாதம் இருக்கு இல்லைங்களா? அடிப்படையா ஒரு கல்வி தகுதி வேண்டும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அப்படிங்கிற இந்த விவாதத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு ஜனநாயகம் இந்தியாவிற்குள் வந்த பிறகு ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கு பல்வேறு கூறுகள் அரசியல் சாசனத்திற்கு உள்ளே இருந்தன. அதில் எந்த கூற்றையுமே, அதில் எந்த ஒரு அம்சத்தையுமே இதுவரைக்கும் இருந்த அரசுகள் சரியாக முறைப்படுத்தாததன் காரணமாக இன்றைக்கு வந்து நாம இப்படி ஒரு சிக்கலான இடத்துல போய் நிக்கிறோம்.
அந்த சிக்கலான இடத்தில்
இப்போ எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் வருது, ஒரு சட்டம் வருது.
நிற்பதுனால எனக்கு புரியுது, நீங்க பேசுங்க.
நான் முதலாவதாக
இதுல நான் கேட்பது வந்து, நான் இப்ப Haryana வில் இது அமல்படுத்தப்படுகிற போது கிட்டத்தட்ட 44 லட்சம் வாக்காளர்களின் நிலை என்ன?
ஆ ஆ
அவங்கெல்லாம் நான் ஜனநாயகத்துக்கு வரணும், அரசியலுக்கு வரணும்னா வர முடியாது, அவங்கள்ட்ட சர்டிபிகேட் கிடையாது. என்ன செய்ய போகிறோம்? இவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு தான் நீங்க அந்த மாற்றத்தை கொண்டு வர போறீங்களான்றதான் கேள்வி.
ஆமா. ஆனா இல்லைங்க, இவ்வளவு வருஷத்து அதான் அதான் இல்லை இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இத்தனை வருஷ ஜனநாயகத்துல அவ்வளவு பேரை படிக்க வைக்காதது யாரோட பொறுப்புங்க?
சோ என்ன சொல்ல வரீங்க? படிப்பறிவு அதுக்கு நீங்க நம்ம அமல்படுத்துகிறோம் கட்டாய உரிமை, கல்வி உரிமை சட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
அந்த கேள்விக்கு நம்ம முதல்ல முக்கியமா விடை தெரியணும் இல்லைங்களா? அதனால நான் இதை
அதற்கு முன்பாகவே நீங்க ஏன் இவ்வளவு நீங்க சிந்தன் கேட்டார், முதல்ல இதெல்லாம் கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம் அப்படின்னு.
ஆமாங்க,
ஏன் இந்த அவசரம்? அதுவும் பஞ்சாயத்து தேர்தல்ல.
இல்லை இது என்னன்னா, இந்த இல்லை நான் முதலில் ஒன்றை தெளிவுபடுத்தி விடுகிறேன். எனக்கு இந்த சட்டத்தோடு உடன்பாடு இல்லை. ஆனாலுமே கூட இன்றைக்கு ஒரு இக்கட்டான சூழலில் இந்த சட்டத்தை நான் வரவேற்க வேண்டிய நிலையில் இருக்கிறேன். ஏனென்றால் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்த பிறகாவது தெரிந்து கொள்ளுங்கள், இந்த நாட்டில் இப்படி ஒரு சட்டம் வருகிற பொழுது ஒரு சிறிய மாநிலத்தில் 40 லட்சத்திற்கும் மேலானவர்கள் தகுதி இழக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டை இத்தனை ஆண்டு காலத்தில் நீங்கள் என்ன லட்சணத்தில் ஆண்டிருக்கிறீர்கள் என்று நான் எல்லாரையும் பார்த்து கேட்பதற்கு கடமைப்படுகிறேன்.
அதாவது கல்வியினுடைய அவசியத்தை இந்த சட்டத்தின் மூலமாக உணர்த்துறீங்க. இது என்ன தர்க்கம் திரு பெருமாள் மணி? கல்வி எவ்வளவு முக்கியமானது, கல்வி எவ்வளவு அவசியமானதுன்றதுக்காக ஒரு ஜனநாயகத்துல பஞ்சாயத்து அப்படின்றது மிக முக்கியமானது.
அப்படிதான் நான் அப்படி
இன்னும் உள்ளாட்சி அமைப்புகளே நம்ம பெருசா கட்டமைக்கல. அதற்குள்ளேந்து இவ்வளவு யார் பாதிக்கப்படுறாங்க? தலித்துகள், பெண்கள், மலைவாழ் மக்கள், இவங்களெல்லாம் எலிமினேட் பண்ணிட்டு நீங்க கல்வியின் சிறப்பை யாருக்கு சொல்றீங்க? யாருக்கு சொல்ல போறீங்க?
ஏங்க இப்படி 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 பொதுவான வார்த்தைகள்லயே பேசி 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 அவங்களுக்கு வெறும் இப்ப தேர்தலில் போட்டியிடுகிற உரிமையை மட்டும் கொடுத்துட்டுங்க, நிஜமான அதிகாரத்தை யாரோ சில பேர் தொடர்ந்து கைப்பற்றிக்கிறாங்க. இப்போ ஒரு சின்ன ஸ்கேலை வைக்கும்போது அவங்களுடைய சூழல் என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிய வருது. இது என்னன்னா, இந்திய ஜனநாயகத்தை முறைப்படி கட்டமைக்க வேண்டியவர்கள் எவ்வளவு தவறி இருக்கிறார்கள் என்பதை இந்த ஒரு சட்டம் சுட்டி காட்டுகிறது என்கிற இடத்திலிருந்து இந்த சட்டத்தை நான் வரவேற்கிறேன்.
சரி பெருமாள்மணி, திரு பீட்டர் அல்போன்ஸும் இணைப்பில் இருக்கிறார். இந்த விவாதத்தை பார்த்திருக்கிறீங்க. ஏன் வந்து அரசியல் சாசனத்தின் சிற்பிகள் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை ஏன் பேசிக் ரெக்குயர்மெண்ட்டா வைக்கல அப்படின்ற கேள்வியெல்லாம் நகர்த்துவதற்கு முன்பாக Haryana அரசு சொல்லுது, உச்சநீதிமன்றத்துக்கு நாங்கள் போயிட்டோம், உச்சநீதிமன்றம் எதை சொல்கிறதோ நாங்கள் தலை வணங்குகிறோம். உச்சநீதிமன்றமும் சாதகமான தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்க எப்படி பார்க்கிறீங்க திரு பீட்டர் அல்போன்ஸ்?
அதாவது நம்முடைய பாராளுமன்ற ஜனநாயகம் வந்து ஒரு வளர்ந்து வருகின்ற ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தில் வந்து வளர்ந்து வருகின்ற போது நிறைய பரிசோதனைகளுக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. முதல்ல வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் எல்லோருக்கும் வாக்குரிமை என்று சொன்னபோது பல பேர் வந்து அதை பெரிய ஆபத்தாக நினைத்தார்கள். படிக்காதவர்கள் வாக்களித்தால் அந்த ஜனநாயகம் எப்படி இருக்கும் என்று கேட்டார்கள். ஆனால் அந்த பரிசோதனையை மிக தைரியமாக மேற்கொண்டோம். இன்று உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய பெருமையை பெற்றிருக்கிறோம். படிக்காத வாக்காளர்கள் படித்த வாக்காளர்களை விட புத்திசாலித்தனமாக வாக்களிப்பதை நம்முடைய ஜனநாயகம் இன்று உலகுக்கெல்லாம் உணர்த்தி இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு கட்டத்தில் வந்து ராஜீவ்காந்தி வந்து பஞ்சாயத்து ராஜ் சட்ட அமைப்பிலே வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். இப்பொழுது நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதாவது படித்தவர்கள் 8வது வகுப்பு படித்தவர்கள் 10வது வகுப்பு படித்தவர்கள் தான் தேர்தலில் நிற்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு 44 லட்சம் வாக்காளர்கள் அதில் தேர்தலில் போட்டி போடாமல் போகிறார்களே என்று நீங்கள் கேட்டீர்கள். இப்பொழுது கூட இட ஒதுக்கீடு இருக்கிறது. இப்பொழுது ஒரு தனி தொகுதி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தனி தொகுதியிலே அந்த தனித்தொகுதிக்கு தகுதி உள்ளவர் வாக்காளர்கள் மட்டுமே அங்கே போட்டி போட முடியும். ஆனால் அவர்களை விட பல மடங்கு தனித்தொகுதிக்கு தகுதி இல்லாத வாக்காளர்கள் அங்கே அதிகம். ஆகவே அவர்கள் அந்த இடத்திலே ஒதுக்கப்படுகிறார்கள். அதே போல பெண்கள் போட்டி போடுகின்ற போது ஆண்கள் ஒதுக்கப்படுகிறார்கள். ஆகவே இந்த ஆண்களுக்கெல்லாம் என்ன நேரும்? தனித்தொகுதியிலே இருக்கின்ற தலித் சமுதாயத்தை சாராத வாக்காளர்கள் என்ன செய்வார்கள் என்பதை போன்ற கேள்விகளெல்லாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டோமே இருந்து சொன்னோம்னால் இந்த ஜனநாயகத்தினுடைய தரத்தை வந்து நாம் வந்து மேம்படுத்த முடியாது. அதாவது டெமோக்ரஸி வந்து ரெண்டு, குவாலிட்டி, இன்னொன்று வந்து குவாண்டிட்டி.
ம்
தரம் என்பது ஒன்று, அளவு என்பது ஒன்று. எத்தனை லட்சம் வாக்காளர்கள் வாக்களித்தார்கள் என்பது வந்து அந்த ஜனநாயகத்தினுடைய அளவு.
ம்
ஆனால் எத்தகைய மக்கள் பிரதிநிதிகள் வந்தார்கள் என்பதுதான் அந்த ஜனநாயகத்தினுடைய தரம். That is the quality of democracy.
ம் நீங்க
இப்பொழுது ஒரு கேள்வி, நல்ல கேள்வி.
ம்
அதாவது ஜனாதிபதிக்கு இல்லாத தேர்தலுக்கு போட்டி, நான் ஒரு முடிச்சிடறேன்.
ம் சொல்லுங்க பீட்டர். ம் ம்
ஜனாதிபதிக்கு தகுதி வேண்டிய தகுதிகள், கவர்னருக்கு வேண்டிய தகுதிகள் எல்லாம் வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு இருக்க வேண்டும் என்று சொல்வது என்ன நியாயம்? ஒரு கவர்னருக்கு இருந்தால் கூட இந்த தகுதிகள் வேண்டாமே, குடியரசுத் தலைவராக இருந்தால் கூட இந்த தகுதிகள் வேண்டாமே என்று கேட்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் ஜனநாயகத்திலிருந்து எங்கேயாவது ஒரு பயணம் துவங்கப்பட வேண்டும்.
ம்
இந்த முயற்சி வந்து it will put pressure on other systems also.
Okay.
இன்னைக்கு வந்து முன்னாள் வந்து யுனைடெட் ப்ராக்ரெசிவ் கவர்மெண்ட்ல வந்து பஞ்சாயத்து ராஜ் மினிஸ்டரா இருந்த கிரிதர் தியோ சொல்லியிருக்கிறாரு, இந்த சட்டத்தை வந்து பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் அமல்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, அதைத்தான் Haryana அரசும் சொல்லுகிறது.
இதுல வந்து பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லாத ஒரு விசேஷ தகுதி.
நம்ம தொடர்ந்து பேசலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம் திரு பீட்டர். ரொம்ப முக்கியமான கட்டம் இருக்கிறது. ஏன்னா Haryana விலேயே 10ஆம் வகுப்பு முடிக்கல, 8ஆம் வகுப்பு நான் முடிக்கல அப்படின்னா நீங்க பஞ்சாயத்து தேர்தலில் போட்டியிட முடியாது. ஆனால் சட்டமன்றத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நாடாளுமன்றத்திற்கு போறதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அங்கு இந்த தகுதிகள்லாம் தேவைப்படாதா? ஏன் பஞ்சாயத்தில் மட்டும் நீங்கள் கவனிக்கிறீர்கள் அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயத்தை சமூக ஆர்வலர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். ஏன்னா உள்ளாட்சி அமைப்புகளில் தான் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மக்கள்லாம் அதிகமாக பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அதை உடைப்பதற்கான சட்டம் தான் ஒரு உள்ளாட்சி அமைப்பையே ஒரு உயர் அடுக்காக மாற்றுவதற்கான முயற்சி நடக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் பற்றியும் பேச வேண்டியிருக்கிறது. பேசலாம் ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு, பொறுத்திருங்கள்.